வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இன்றைய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, புத்திர தோஷம் எதனால் ஏற்படுகிறது, அதற்கான பரிகாரம் என்னங்கிறத பத்தி பார்க்கலாம். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை பார்க்குறவங்க அடுத்ததா எந்த தோஷத்தை பத்தி தெரிஞ்சுக்கணுங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. புத்திர தோஷம் ஒருவருடைய ஜாதகத்தில் லக்னத்திற்கு 5ஆம் இடத்தை குறிக்கும். ஆண் பெண் இருபாலருக்கும் நட்சத்திர பொருத்தங்கள் பார்ப்பது மட்டும் இல்லாமல் ஜாதக ரீதியாக புத்திரஸ்தானம் நல்லா இருக்காங்கிறத பார்க்கணும். புத்திரஸ்தானமான 5ஆம் இடம் பாதிக்கப்பட்டாலும் குரு பாதிக்கப்பட்டாலும் புத்திர தோஷம் உண்டாகும். ஒருவருடைய ஜாதகத்துல புத்திர தோஷமுடைய அமைப்பு எப்படி இருக்குங்கிறத பத்தி பார்க்கலாம். 7ஆம் வீட்டில் சனியும், 8ஆம் வீட்டில் செவ்வாயும், 5ஆம் வீட்டில் ராகுவும் இருந்து செவ்வாய் 7இல் நின்றால் புத்திரதோஷம் உண்டாகும். 9ஆம் வீட்டில் செவ்வாய் நின்று சூரியனுடன் இணைந்தாலோ பாதிக்கப்பட்டு இருந்தாலோ லக்னாதிபதியும் சனியும் 9ஆம் இடத்தில் அமர்ந்திருந்தாலோ புத்திரதோஷம் உண்டாகும். அதிபதி விரயத்தில் நின்று குரு அஸ்தமனம் அடைந்தாலும் புத்திரதோஷம் உண்டாகும். 5க்கும் 8க்கும் பாவகாதிபதிகள் அல்லது 5க்கும் 12க்கும் பாவகாதிபதிகள் பரிவர்த்தனை பெற்று குரு பலமில்லாமல் இருந்தால் புத்திரதோஷம் உண்டாகும். 5ஆம் பாவக அதிபதி 8இல் நிற்க 7ஆம் பாவக அதிபதி 5இல் நின்று குரு பலம் இல்லாமல் இருந்தால் புத்திரதோஷம் உண்டாகும். புத்திரஸ்தானாதிபதி தனித்து புதன் வீட்டில் நின்று பாவ கிரகங்கள் தொடர்பு பெற்றிருந்தாலும் புத்திரதோஷம் உண்டாகும். லக்னத்தில் செவ்வாய், 7இல் சனி, 12இல் சூரியன் நின்றாலும் புத்திரதோஷம். ஜென்ம லக்னம், ராசி மற்றும் 5ஆம் இடத்தை சனி பகவான் பார்த்தால் புத்திரதோஷம். 5ஆம் அதிபதி செவ்வாயுடன் கூடி 5ஆம் இடத்தில் அமர்ந்து சனியால் பார்க்கப்பட்டால் புத்திரதோஷம் உண்டாகும். 4ஆம் இடத்தில் பாவ கிரகங்கள் அமர்ந்து 4ஆம் அதிபதியும் சனியும் 12ஆம் இடத்தில் பாவர்களால் தொடர்பு பெற்றாலும் புத்திரதோஷம் உண்டாகும். 1, 5, 8, 12களில் சனி செவ்வாய் இருந்தால் புத்திரதோஷம் உண்டாகும். 5ஆம் அதிபதியும் 7ஆம் அதிபதியும் கேந்திர கோணத்தில் பலமுடன் இருந்தாலும் 6ஆம் அதிபதி இவர்களுடன் இருந்தாலும் பார்த்தாலும் புத்திரதோஷம் உண்டாகும். அடுத்ததா புத்திரதோஷம் எதனால ஏற்படுது அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். நமக்கு ஏற்படக்கூடிய அனைத்து தோஷங்களையும் நம் முற்பிறவியில் செய்த கர்ம வினைகள் பொறுத்தே உண்டாகும். முற்பிறவியில பெற்றோர்களை மதிக்காமல் துன்பப்படுத்தியிருந்தால் புத்திரதோஷம் உண்டாகும். முன்னோர்களுக்கு முறையாக ஈமச்சடங்கு செய்யாமல் இருந்தாலும் புத்திரதோஷம் உண்டாகும்.
முற்பிறவியில ஆன்மீக அடியார்களையும் மகான்களையும் அவமானப்படுத்தியிருந்தாலும் புத்திர தோஷம் ஏற்பட்டு குழந்தைகள் வளர்ச்சியற்ற குழந்தைகளாகவோ அல்லது ஊனமுற்ற குழந்தைகளாகவோ இருப்பார்கள். அதே மாதிரி குலதெய்வ குற்றத்தாலேயோ பூ பிஞ்சுடன் கூடிய மரங்களை காரணம் இல்லாமல் வெட்டுவதினாலும் புத்திரதோஷம் உண்டாகும். அதே மாதிரி கருச்சிதைவு செய்தாலும் பெற்ற குழந்தைகளை சரிவர கவனிக்காமல் இருந்தாலும் புத்திரதோஷம் உண்டாகும். அடுத்ததா புத்திர தோஷத்திற்கான பரிகாரம் என்னங்கிறத பத்தி பார்க்கலாம். குரு பகவானுக்கு வியாழக்கிழமை அன்று அர்ச்சனை செய்து வழிபட்டால் தோஷம் குறையும். முருகனுக்கும் சிவனுக்கும் அபிஷேகம் செய்து வழிபட்டால் தோஷம் நீங்கும். அதே மாதிரி 6 கார்த்திகை நட்சத்திரங்களுக்கு முருகனுக்கு 6 விளக்கேற்றி வழிபட்டு வந்தால் தோஷம் குறையும். வளர்பிறை சஷ்டி திதியில் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் தோஷம் குறையும். அதே மாதிரி ஜனன ஜாதகத்தில் எந்த கிரகம் புத்திர தோஷத்தை ஏற்படுத்தியிருக்கிறதோ அந்த கிரகத்தின் அதிதேவதையை அர்ச்சனம் செய்து வழிபட்டால் புத்திர தோஷம் விலகும். ஏழை குழந்தைகளுக்கு உடைகள் அல்லது விளையாட்டு பொருட்கள், புத்தகங்கள், படிக்க இயலாத குழந்தைகளுக்கு படிப்பதற்கு உதவி செய்தால் புத்திர தோஷம் விலகும். அதே மாதிரி பௌர்ணமி, தமிழ் மாத பிறப்பு, தமிழ் வருட பிறப்பு அன்று அன்னதானம் செய்தாலும் புத்திர தோஷம் குறையும். குலதெய்வ கோவிலுக்கு அவரவர் ஜென்ம நட்சத்திரத்தன்று அன்னதானம் செய்தால் புத்திர தோஷம் குறையும். அதே மாதிரி எந்த தோஷமாக இருந்தாலும் அது பிரதோஷ காலத்தில் சிவனுக்கு அபிஷேக பொருள் வாங்கி கொடுத்து வழிபாடு செய்து வந்தால் தோஷங்கள் விலகும். சந்தான கோபாலகிருஷ்ணர் யாகம் வீட்டில் செய்து கிருஷ்ணனை வழிபாடு செய்து வந்தால் புத்திர தோஷம் நீங்கி புத்திர பேறு உண்டாகும். அடுத்ததா புத்திர தோஷம் உள்ளவர்கள் எந்த கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்து வரலாங்கிறத பத்தி பார்க்கலாம். அருள்மிகு சோமநாதர் திருக்கோவில், நீடூர், நாகப்பட்டினம். அடுத்தது அருள்மிகு ஞானபுரீஸ்வரர் திருக்கோவில், திருவடிசூலம், காஞ்சிபுரம். அடுத்தது அமரபுரீஸ்வரர் திருக்கோவில், பரியூர், ஈரோடு. அடுத்தது அருள்மிகு கல்யாண விகிர்த்தீஸ்வரர் திருக்கோவில், வெஞ்சாமாங்கடலூர், கரூர். அடுத்ததா அருள்மிகு செல்லாண்டியம்மன் திருக்கோவில், உறையூர், திருச்சி. அடுத்ததா அருள்மிகு கோணேஸ்வரர் திருக்கோவில், குடவாசல், திருவாரூர். அடுத்ததா அருள்மிகு தாந்தோன்றீஸ்வரர் திருக்கோவில், இலுப்பைக்குடி, சிவகங்கை. அடுத்ததா அருள்மிகு திருநேத்திரநாதர் திருக்கோவில், திருப்பள்ளி முக்கூடல், திருவாரூர்.
அடுத்ததா அருள்மிகு ஆலிகண்டீஸ்வரர் திருக்கோவில், இடைக்காட்டூர், சிவகங்கை. அடுத்ததா அருள்மிகு சத்தியகிரீஸ்வரர் திருக்கோவில், திருப்பரங்குன்றம், மதுரை. அடுத்ததா அருள்மிகு வெக்காளியம்மன் திருக்கோவில், உறையூர், திருச்சி. இத்திருத்தலங்களுக்கு சென்று வழிபாடு செய்து வந்தால் புத்திர தோஷம் நீங்கும். இன்றைய பதிவுல புத்திர தோஷம் எதனால ஏற்படுது, அதுக்குனால பரிகாரம் என்ன அப்படிங்கிறத பத்தி பார்த்திருக்கோம். இனி அடுத்த வீடியோல பார்க்கலாம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.